வணக்கம் நண்பர்களே, நான் வைத்தியர் கனகராஜ். என் கையில் நீங்கள் பார்க்குறது தான் சதாவரி அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் விட்டான் கிழங்கு. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில் அதிகமாக இருக்கக்கூடியது. இது பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய கிழங்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்து பார்க்கக்கூடிய இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு. இதை சதாவரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா ஆண்களுக்கும் பயன்படுது, பெண்களுக்கும் பயன்படுது. பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த அனைத்து வகையான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த சதாவரிக்கு இருக்குது. அதில் தான் அவங்களுக்கு இந்த சதாவரி லேகியம், சதாவரி நெய் அப்படின்லாம் தயார் பண்ணுறாங்க. ஆண்களுக்கு தாது புஷ்டி லேகியம் அல்லது தாது புஷ்டி சூரணம் சேர்க்கும்போது கண்டிப்பாக இந்த சதாவரி இல்லாமல் இருக்காது. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு சேர்த்து தான் கண்டிப்பாக எத்தனை வகையான மூலிகைகள் சேர்த்தாலும் அதில் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் இந்த தண்ணீர் விட்டான். தண்ணீர் விட்டான் நெய் அப்படின்னு இருக்குது. இந்த தண்ணீர் விட்டான் நெய் உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. இது ஆயுர்வேத மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். தண்ணீர் விட்டான் நெய் அப்படின்றது சதாவரி நிலம் நெய் அப்படின்னு கிடைக்கும். அது ஆண்குறி சார்ந்த பிரச்சனை அல்லது பெண்களுக்கு இந்த யூரினரி ட்ராக் சார்ந்த பிரச்சனை இருக்கும்போது இந்த சதாவரி நெய் அவங்க காலையில் சாயந்தரம் ஒரு பாலில், ஒரு சுடு பாலில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கலந்து குடிக்கலாம். அல்லது சாதாரணமாக அந்த நெய்யை சாப்பிட்டுட்டு பால் குடிக்கலாம். அது மாதிரி குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நீர்த்தார எரிச்சல், யூரின் போகும்போது கடும் எரிச்சலாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்கெல்லாம் இந்த சதாவரி நெய் சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்ல பலனை கொடுக்கும். இது எல்லோரும் ப பயன்படுத்தி பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.